உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Narji Sham Shavi செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Napoleon அவர்களுடைய மகனுடைய மேரேஜில் நெப்போலியனுடைய சம்மந்தி அவர்களுக்கு முதல் மரியாதை தரப்படவில்லையா? என்ன நடந்தது? ஒரு நாள் இல்லைங்க, ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு மாதம் நாங்கள் வீட்டிலே அடைபட்டு கிடந்தவங்க, வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு கூச்சமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அக்ஷயா அவர்களுடைய பேரண்ட்ஸ். அவங்க பட்ட அந்த வழி என்ன? அது மட்டும் இல்லாமல் அக்ஷயா அவர்களுக்கும் Napoleon அவர்களுடைய ஃபேமிலிக்கும் ஒரு பதினைந்து வருட பந்தம் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். ஒரு லெஜெண்ட் அவர்களுடைய லைஃப்பை வேற ஒரு ஆங்கிளில் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்றது வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய Artificial Intelligence கோர்சஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. A I Data Science, A I machine language, Generative A I, Java, Full stack development, இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் தமிழ்லையும் எடுக்கிறாங்க, இங்கிலீஷ்லையும் எடுக்கிறாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபத்தேழு வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய டாப் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எட்வர்ஸை வந்து நடத்துகிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் mock interview, resume building இந்த மாதிரியான ஜாப் சப்போர்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ராஜலட்சுமி எட்வர்ஸினுடைய வெப்சைட்டை போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்களும் சேர்ந்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். அவங்களுடைய Contact டீட்டெயில் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Napoleon அவர்களுடைய அம்மா பதினெட்டு வயது இருக்கும்போது கேன்சரால் தவறி போயிடுறாங்க. தவறி போனதுக்கப்புறம் தன்னுடைய அம்மாவுக்காக தினம் தினம் ஒரு விஷயத்தை தியாகம் பண்ணணும், அது அம்மாவை நினைவூட்டுறதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு பிடித்த தனக்கு பிடித்த காஃபியை பதினெட்டு வயதுலேருந்து அவர் குடிக்கிறதே இல்லை. ஒரு நாற்பத்தி மூன்று வருடமாக அம்மாவுக்காக நான் காஃபி குடிக்கிறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது அம்மா மீது கொண்ட அன்பு, அம்மா மீது கொண்ட அந்த தூய்மையான பாசம், அந்த இன்னோசன்ஸ், இது எல்லாமே வந்து தெரிய வந்தது. அம்மாவுக்காக இப்போ காஃபியை தியாகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது, ச்சே ஒரு நல்ல பையனாக இருந்திருக்காருப்பா தன்னுடைய அம்மாவுக்கு. அவர் ஏக்கத்தோடு சொன்னார், என்னோட வெற்றி எதுவுமே எங்கள் அம்மா பார்க்கலங்க, எங்கள் அம்மாவை எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தைகள்லேயே அம்மா மீது எவ்வளவு அனுபவிச்சிருந்திருக்கார் அப்படின்றது புரியுது. ஸோ அம்மாவுக்காக எது வேணாலும் செய்ய நினைக்கக்கூடிய Napoleon அவர்கள் தன்னுடைய பையனுக்காகவும் எதை வேணால் இழக்க ரெடி, தியாகம் பண்ண ரெடி அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்காக என்னென்ன பண்ணாருன்னு உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ஒரு நல்ல பையனாகவும் ஒரு நல்ல அப்பாவாகவும் Napoleon அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். ஸோ இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்றத வீடியோவோட எண்டில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போது Napoleon அவர்களுடைய மகன் தனுஷ் அவர்களுடைய மனைவி அக்ஷயா, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலியில் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து பிறக்கிறாங்க. பிறந்ததுலேருந்தே வீசிங்லேருந்து ஆரம்பித்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ்னால அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட டைமில் அக்ஷயா அவர்களுடைய அம்மா அப்பா, அவங்க அம்மாலாம் இன்டர்வியூவில் பேச பார்க்கும்போது அவங்க இங்கிலீஷே வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து நல்லாவே வந்து உச்சரிக்கிறாங்க.
சரி, அவங்க நைன்த்து வரைக்கும் பாம்பேல படிச்சிருக்காங்க. ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும். நைன்த்துக்கு அப்புறம் படிக்கலை, திருநெல்வேலி தான். ஸோ திருநெல்வேலியில் ஒரு பதினெட்டு வருடம் ஒரு கடை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. தன்னுடைய பொண்ணினுடைய ஹெல்த்தின் காரணமாக அந்த கடையை மூட வேண்டிய சூழ்நிலை. மூடிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விற்றுட்டு, நான் இங்கே ஒரு கடை வச்சுருந்தேன், நான் இங்கே மறுபடியும் வேலை பார்க்க முடியாது, என் பொண்ணுக்காக விற்றுட்டேன், பரவாயில்ல நம்ம வேறு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சிக்கு போயிடுறாங்க. திருச்சிக்கு போய் ஒரு அஞ்சு வயது இருக்கிற வரைக்கும் அக்ஷயாவுக்கு அந்த வீசிங்லேருந்து ஆரம்பித்து ஒரு சில ஹெல்த் பிரச்சனைகள் இருந்திருக்கு. அது ஐந்து வயதில் சரியாயிடுச்சு, சரிங்களா? ஸோ அப்படி திருச்சியில் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Napoleon அவர்களுடைய மாமனார் ஜெயசுதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அப்பா பெரியசாமி அவர்கள் இருக்கக்கூடிய தெருவில் தான் இவங்க வந்து கடை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படி கடை வைக்கும்போது சின்ன வயசுலேருந்து அவங்க மாமனார் பெரியசாமி அவர்களுக்கு அக்ஷயா அவங்கள வந்து ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அக்ஷயா குழந்தையா இருக்கும் போதுலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அக்ஷயா அவர்களை பார்க்காம அந்த கடைக்கு வந்தால் பார்த்துட்டு போகிறது ஒரு ஒரு பேத்தி மாதிரி அவங்க வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஒரு புதிதாக ஒரு பாட்டி தாத்தா நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற அளவில் அந்த தெருவில் எல்லாருமே எங்களுக்கு உறவினர்களாக மாற ஆரம்பித்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் திருச்சியில் திருநெல்வேலியிலேருந்து வந்த எங்களுக்கு வாழ்க்கை இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அக்ஷயா அவர்களுடைய ஃபேமிலிக்கு கொரோனாவின் காரணமாக அவங்க திருநெல்வேலிக்கே வந்து போயிடுறாங்க. அப்படி போகும்போது திருநெல்வேலி அப்படின்றது ஒரு ஒரு சில நேரம் வந்து அவங்களுக்கு சின்ன வயசில் ஒரு பேட் மெமரிஸ்லாம் அங்கே இருந்திருக்கு. அப்படி தான் வந்து அவங்க மறுபடியும் திருநெல்வேலிக்கு கொரோனாவில் போகிறாங்க. அப்படி போன நேரத்தில் ஒரு மூன்று வருடமாக இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது போயிட்டே இருக்குது. இந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் போய் திருமணம் அப்படின்றது வந்துடுது. நிச்சயம் அப்படின்றது திருநெல்வேலியில் வந்து Napoleon அவர்களுடைய ஃபேமிலி வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. வச்சுட்டு போனதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் யூடியூப்பில் வந்து ஒரு சிலர் நெகட்டிவாக பேசுகிறது அப்படின்றது நாங்கள் யூடியூப்பை பார்க்காம விட்டுருவோம். ஆனால் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு வந்து கூச்சமாக இருந்தது. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தாலே சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க காசுக்கா இப்படி பண்ணிட்டா, பொண்ணுக்கு இப்படி பண்ணிட்டான்னு எது ஏதோ வந்து நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா அவர்களுக்கு பிடித்து எடுத்த டிசிஷன். இப்படி சுற்றி இருக்கிறவங்கலாம் நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மாதம் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் அடைபட்டு கிடந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், நம்ம எந்த தப்பும் பண்ணல, சுற்றி இருக்கிறவங்க என்ன வேணால் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு தான் என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. மோட்டிவேட் பண்ணது மட்டும் இல்லாமல் திருமணம் முடிந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, thanks mummy, இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக என்னுடைய பொண்ணு தான் இருந்தாங்க. இன்றைக்கி திருமணம் பண்ணிட்டும் சந்தோஷமாக இருக்காங்க. திருமணத்தை அப்படி பார்த்து பார்த்து Napoleon அவர்கள் பண்ணாங்க. பண்ணி முடித்தாலும் சரி ஓகே, நிச்சயம் பண்ணும்போது தான் சுற்றி இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து நெகட்டிவாக பேசுனாங்க, அவமானப்படுத்துனாங்க அப்படின்னா, மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களான்னு பார்த்தா அந்த வாய் சும்மா இருக்க மாட்டேது, அவள் கிடச்ச வாய் மாதிரி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் டிவியில் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோம், குஷ்பு அவர்கள் வந்தாங்க, ராதிகா வந்தாங்க, சரத்குமார் வந்தாங்க, அந்த வீடியோலாம் வந்துச்சு, நீங்கள் வந்தது வந்து நிறைய வீடியோஸ் வரலையே, அப்போ உங்களுக்கு வந்து கல்யாணத்தில் சம்மந்தி வந்து முதல் மரியாதை தரலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு எல்லா இடத்துலையும் முதல் மரியாதை தந்தாங்க. டிவியில் வரும்போது, யூடியூப்பில் வரும்போது சினிமா நடிகர் நடிகர்களை காட்டுறாங்க அப்படின்றதுக்காக எங்களுக்கு முதல் மரியாதை தரல அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க சொல்லும் போது தான் இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்றது புரிஞ்சது. இவ்வளோ நல்ல மரியாதை கொடுத்த நல்ல குடும்பத்தில் கொடுத்துருக்கோன்னு சந்தோஷப்படும் போதும் சுற்றி இருக்கிறவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கல்யாண வீடுகளில் பார்க்கும்போது வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்விடேஷன் கொடுத்து வைக்கிறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு சில கெஸ்ட்டு வாழ்த்துறோம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு பொண்ணு பல்லு சரியில்லை, பையன் மூக்கு சரியில்லை, கலர் சரியில்லை, புளியங்கொம்பா பிடிச்சிட்டாங்க, காசு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றி இருக்கிற அந்த கல்யாண வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு கேட்குற மாதிரி ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை போட்டு உடைப்பாங்க. ப்ளூ சட்டை மாறன் மாதிரி பொண்ணையும் மாப்பிள்ளையும் உட்காந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனுடைய ஒரு எக்ஸ்ட்ரா விளைவு தான் ஒரு மாதம் வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தனுஷ் அவர்களுடைய மேரேஜில் மட்டும் நடக்கலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மேரேஜில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு என்னைக்கு தான் தீர்வு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ Nepoleon அவர்களுடைய பையனுடைய மேரேஜை இங்கே பாஸ் பண்ணிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவருடைய லைஃப்குள்ளே போகலாம். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து சூப்பரான சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய இன்ஸ்பிரேஷன் நிறையா படிச்சிருப்போம். ஸ்பேஸ்மேன் அப்படின்ற விஷயத்தை பற்றி நிறையா வந்து படிச்சிருப்போம். சூப்பர் டேட் அப்படின்ற ஆங்கிளில் நிறைய ஆர்டிக்கல் வந்து இருந்தது. அதை பற்றி படித்து ஒரு சில இன்ஃபர்மேஷனை சொல்லணும்னு நினச்சேன். இதை மேலோட்டமாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம், இருந்தாலும் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது தனுஷ் அவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, தனுஷ் மாதிரி நிறைய பேர் ஏதோ ஒரு சில குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். இருபத்தி ஓரு வயதில் ஏஎல்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தசை கட்டுப்பாட்டை இழக்கக்கூடிய ஒரு மர்மமான நரம்பியல் நோயால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் வந்து பாதிக்கப்படும் போது டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிடுறாங்க, அதிகபட்சம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம். இவர் இருபத்தஞ்சு இருபத்தாறு வயதை தாண்டதே ரொம்ப கஷ்டம், ஏன்னா மருத்துவ உலகம் அதை தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன நேரத்தில் அவர் உடஞ்சி போய் இருக்கும்போது இருபத்தோரு வயசில் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் போயிடுச்சு, ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு எல்லாம் மெமரி வந்துச்சான். அவருக்கு படகு போட்டி ரொம்ப பிடிக்கும், இனிமேல் படகு ஓட்ட முடியாது. குதிரை ஓட்டுறதுன்றது ரொம்ப பிடிக்கும், இனிமேல் குதிரை ஓட்ட முடியாது. இப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து போகும்போது பக்கத்தில் ஸ்ட்ரக்சரில் ஒரு பையனை கொண்டு போயிட்டு இருந்தாங்களாம். அந்த பையன் சின்ன பையன், கேன்சரால் உயிரிழந்து போயிட்டு இருக்க பையன். அந்த பையனை பார்க்கும்போது இந்த பையனை பார்க்கும்போது என் வாழ்க்கை எவ்வளவோ மேல் அப்படின்னு தோணுச்சு. அது அந்த செகண்ட் வரைக்கும் நான் ஜீரோ என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா இனிமேல் வர்றது எல்லாமே போனஸ் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோண ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருபத்தோரு வயதில் அந்த மர்மமான நோயால் பாதிக்கப்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கிங் சில ஆண்டுகள் அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி மூன்று வயதில் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படி மேரேஜ் பண்ணும்போது அந்த மேரேஜ் பிடிக்காமல் நிறையா கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க. நாலே நாலு பேர் தான் அவங்களுடைய மேரேஜுக்கே வந்து வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருபத்தி ஐந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ராபர்ட் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் பிறக்கிறாரு. இருபத்தி ஏழு வயதில் லூசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. முப்பத்தி ஏழு வயதில் டிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து பிறக்கிறாங்க. ஜென்ரலாக வந்து நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கும்போது அவருடைய பர்சனல் லைஃப் பற்றி அவ்வளோ டீட்டெயில்டாக நிறையா வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவருடைய அந்த மோட்டிவேஷ்னலான விஷயத்தை தான் கேள்விப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு வந்து சில நாட்களில் வந்து கழுத்துலேருந்து ஒவ்வொன்றா வந்து செயலிழக்க ஆரம்பித்த போது அவரால் பேச முடியல. குரலுக்கே வந்து ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்றது ஒன்று தான் வச்சு பேச ஆரம்பித்தார். இப்படி பேசும்போது நீங்கள் பேசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ உலகம் சொல்லும் போது அப்போ அவர் என்ன நினச்சார்னா, நான் எந்துவாக இருக்கேன், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னா என்னால் பேச முடியும்னு நினைக்கிறேன், நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரோட பெர்மிஷன் கேட்டு நிறைய மாநாடுகளுக்கு போக ஆரம்பித்தார், நிறைய டிவி ஷோக்கு போக ஆரம்பித்தார். அந்த சாஃப்ட்வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய உதவியோடையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சாஃப்ட்வேர் வைக்க ஆரம்பித்த போது தான் இந்த குரல் வந்து எனக்கு நான் பேசும்போது தான் முன்பை விட இப்போ வந்து நான் ரொம்ப உற்சாகமாக வந்திருக்கேன். எனக்கு வந்து நான் நாற்காலியில் தான் என்னுடைய வாழ்க்கை, தசை இயக்கம் அப்படின்றது என்னுடைய கட்டுப்பாடில் இல்லை, நான் பேசுகிறது கூட ஒரு சாஃப்ட்வேர் மூலியமாக தான் பேசணும். இருந்தாலும் என் மனது அப்படின்றது ரொம்ப சுதந்திரமாக இருக்குது, நான் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது ஆண்டு காலம் சர் ஐசக் நியூட்டன் அவர்கள் ப்ரொஃபஸராக இருந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக மாறினார். முப்பது ஆண்டு காலம், மூணு வருஷத்தை தாண்ட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ உலகம் கணக்கு போட்டது. ஆனால் இவர் முப்பது வருஷம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் கணக்கு போட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துருப்போம் அவருடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பொண்ணு சொல்கிறாங்கங்க, லூசி ஹாக்கிங், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், எனக்கு வந்து புத்தகம் எழுதுறது அப்படின்றது வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. அப்போது என்னுடைய அப்பா அவருடைய அந்த கடைசி காலகட்டத்தில் என்னை புஷ் பண்ணார், நீ புக் எழுதணும், புக் எழுதணும், அதுவும் சில்ட்ரனுக்காக புக் எழுதணும், நான் ஒரு ஒன்லைன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை புஷ் பண்ணி எழுத வச்சாருங்க. அதனால தான் எங்கள் அப்பா பேரையும் போட்டு கீழே என் பேரையும் போட்டு நான் வந்து you and the universe அப்படின்னு சொல்லிட்டு சில்ட்ரனுக்காக நான் புக் எழுதினேன். அந்த புக்கு எழுதுறதுக்கு அவ்வளோ டெடிக்கேட்டடாக என்னை புஷ் பண்ணிகிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி குழந்தை பிறந்த அந்த மூன்று பசங்களும் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா விட்டு பிரியவே மாட்டாங்களாம். ஏன்னா அவ்வளோ பாசமாக வந்து அவங்க அப்பா இருப்பாங்களாம். அவங்க அப்பா ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் சயின்டிஸ்டாக மட்டும் இல்லாமல் நல்ல தந்தையாக அந்த மூன்று பேருக்கும் சொன்ன கொள்கைகள்ன்றது இதுதான் பிரின்சிபல். நீங்கள் இந்த மூணே மூணு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பசங்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று, வாழ்க்கையை காலுக்கடியில் தேடிட்டு இருக்காதீங்க, கீழேயே பார்த்துட்டு இருக்காதீங்க, வாழ்க்கையை மேலே பாருங்க, நட்சத்திரத்தை பாருங்க, ஸோ வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களையும் அனுபவிங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ரெண்டாவது, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை எடுத்துக்கோங்க, வேலை பார்க்காம இருக்காதீங்க. எவ்ரிடே ஒரு வேலையை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வேலை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா, வேலையை பிளான் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெறுமை வந்துடும், கடுப்பு வந்துடும், அர்த்தமற்றதாயிரும் இந்த வாழ்க்கை. அதனால ஒரு நோக்கத்தோட ஒவ்வொரு வேலையை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது, அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அன்பு நமக்கு கிடைக்கும் போது அந்த மெமரியை மிஸ் பண்ணாதீங்க, மைண்டில் வச்சுக்கோங்க, யாரையும் தூக்கி எறியாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணே மூணு விஷயத்தை தான் எங்களுக்கு எங்கள் அப்பா தந்தையாக வந்து சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையர் தின கடிதத்தில் லூசி அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து அவர் வந்து சயின்டிஸ்டாக இருக்கலாம், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஒரு மேத்தமெட்டிக்கல் ப்ரொஃபஸராக இருக்கலாம், நியூட்டனுக்கு எடுத்த அதே இடத்துல கிளாஸ் எடுக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா எங்களோட அப்படி விளையாடுவார்.
பார்க்குக்கு வந்துட்டாரு அப்படின்னா சக்கரை நாற்காலி எடுத்துட்டு அவர் சுற்றி விளையாடுற விளையாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது யாராலையும் பண்ண முடியாது. He is the best dad அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. எப்படி வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பதிவு இருக்குது, அவருடைய லைஃப்பில் இப்படி ஒரு வெர்ஷன் இருக்குது, அதை யாருமே பெரிய அளவில் பதிவு பண்ணலை. அதனால இதை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி வீடியோவோட ஆரம்பத்தில் வந்து சொன்னேன், Napoleon அவர்கள் எப்படி நல்ல அப்பாவாகவும் நல்ல பையனாகவும் சிறந்து விளங்கினாரோ அதே மாதிரி தனுஷ் அவர்கள், அக்ஷயா அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கட்டும், வளமாக வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ப்ரேயர்ஸில் இன்றைக்கி நான் வச்சுக்கிறேன். நீங்களும் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரேயர்ஸில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Napoleon அவர்கள் மாதிரியே தனுஷ் அவர்களும் நல்ல பையனாக இருந்திருக்காரு, நல்ல கணவராக, நல்ல குடும்ப தலைவராக, மிகச்சிறந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் பர்சனாக மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது தனுஷ் அவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறைபாடோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் ஏதோ வந்து ஒரு உடல் ரீதியான ஒரு பிரச்சனைகளில் உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களை தூக்கி நிறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா மனுஷபுத்திரன் ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ரைட்டரில் ஒருத்தவர், அவர் சொல்லும் போது இதுதான் சொல்கிறாரு, வாழ்க்கையில் இனிமேல் நான் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். அப்படி யோசிக்கும் போது என்னை சுற்றி என்ன பண்ணேன்னா புத்தகங்களாக அடுக்க ஆரம்பிச்சிட்டேன், புத்தகங்களாக படிக்க ஆரம்பிச்சிட்டேன், புத்தகங்களோட என்னுடைய வாழ்க்கையை மூழ்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மிகப்பெரிய ரைட்டராக மாற ஆரம்பித்தேன். படங்களுக்கு எழுதுறது மட்டும் இல்லாமல் நான் வந்து நிறைய புத்தகங்களை எழுத ஆரம்பித்தேன். அதுவே என்னுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போச்சு அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு நான் கடைசியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன விஷயத்தையே சொல்லி முடிக்கிறேன். வாழ்வு எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிப்பதற்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.